காபி.
என்னடி திடுதிப்புன்னு உங்க அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காரு?
நான் தான் லெட்டர் போட்டு வர சொன்னேன்.
ஏன் வர சொன்ன?
பயமா இருந்துச்சு.
என்ன பயம்?
நீங்க என்ன கை விட்டுடுவீங்களோன்னு தான். நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கிருக்கீங்க, பில்லு மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்கு. புடவை போன இடம் தெரியலையே.
யாரடி?
வாங்கப்பா.
வாங்க.
என்ன மாப்பிள்ள சௌக்கியமா?
நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கிறீங்க, எங்க சௌக்கியம் தான் போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
நடந்த விவரத்தெல்லாம் பொண்ணு லெட்டர் எழுதினா. நீங்க ஒரு சினிமாக்காரனா இருந்திருந்தா என் பொண்ணை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கவே மாட்டேன். நீங்க என் பொண்ணை பொண்ணு பார்க்க வரும்போது உங்களுக்கு ரயில்வேல பெரிய உத்தியோகம், கிளார்க்கா இருந்தீங்க. அதனாலதான் என் பொண்ணை கொடுத்தேன். டிராமா எழுதுறேன் நீங்க, சினிமா எழுதுறேன் நீங்க. இப்போ அந்த ரயில்வே கிளார்க் உத்தியோகத்தையும் தொலைச்சிட்டு மூணு நேரம் சினிமாக்காரன் ஆயாச்சு. ஊர்ல எனக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாம் என்ன உன் மாப்பிள்ள சினிமாக்காரன் ஆயிட்டானே, உன் மாப்பிள்ள சினிமாக்காரன் ஆயிட்டேன்னு சொல்றச்ச நாக்க புடிங்கிட்டு சாகலாம் போல இருக்கு. நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா.
மாமா, நான் சினிமால சேரலனா இவ்வளவு பெரிய வீடு கட்டி இருக்க முடியாது, கார் வாங்கி இருக்க முடியாது, பேங்க்ல பல லட்ச ரூபாய் பணம் இருக்காது.
அடியேன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டியை காணும், புள்ள பிறந்தா என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சானா ஒருத்தன். என் பொண்ணை கை கழுவுறதா முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் உங்க வீட்டு வாசல்ல மாரிஸ் மைனரை கழுவினா எனக்கு என்ன, மாருதியை கழுவினா எனக்கு என்ன?
யார் மாமா சொன்னது உங்க பொண்ணை நான் கை கழுவ போறேன்னு?
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கியிருக்கிறீங்க. பில்லு மட்டும் வந்திருக்கு, புடவைய காணும், போன இடம் தெரியல. எந்த சிரிக்கி வீட்டுல கொண்டு கொடுத்தீங்களோ?
வாங்கப்பா, வந்த உடனே பிரச்சனை வேண்டாம்.
நீ கவலைப்படாதம்மா, இனிமே இருபத்தி நாலு மணி நேரமா நான் மாப்பிள்ளை கூட தான் இருக்க போறேன். ஆமா, அந்த முடிவோட தான் கிராமத்துல இருந்து கிளம்பி வந்திருக்கிறேன். பொட்டியோட வந்திருக்கிறேன். இங்கேயே தான் தங்க போறேன். ஆமா, மெட்ராஸ்ல ஒத்தி பட்டு புடவை கட்டக்கூடாது, எல்லாரையும் பாத்துறேன்.
சேது, டைட்டா போய் அப்படியே கிரேன் டவுன். Crane down. Narasimha, எந்திரி. கார்த்திக், ஜெயஸ்ரீ, அஞ்சு வருஷமா நீங்க பிரிஞ்சிருக்கிற லவ்வர்ஸ், ஓகே? அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது அந்த ஏக்கம் தெரியணும், ஓகே?
சார், நாங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் சேர்ந்து நடிச்சதே இல்ல.
அப்படியா? பரவாயில்ல, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ஏன் நான் பண்ண மாட்டேனா?
நீ வரவே இல்ல.
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
மாமா, ஏன் இளவு கூட்டுறீங்க?
சேத்து, இது வழியா பார்த்தா தான் சூரியன் மேகத்துக்குள்ள போயிருக்கானா இல்லையான்னு தெரியுமா?
சோ சேது ரெடியா?
Ready sir.
Ah ready sir. Start camera.
Start camera.
Action.
நடிங்கப்பா.
Crane down.
Crane down.
Karthik, அந்த இமோஷனை காட்டுனீங்கல்ல, அது இன்னும் கொஞ்சம் அதிகமா வேணும்.
இன்னுமா?
அதாவது அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருக்கீங்க, அது எப்படின்னா அந்த பாருங்க, நான் பண்ணி காட்டுறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்க வாங்க. எனக்கு என்னவோ அந்த பையன் அந்த செவத்த குட்டியை நல்லா கட்டி பிடிச்சு நடிச்ச மாதிரி தான் தோணுது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு, அதனாலதான் நடிப்பு சொல்லி கொடுக்குறேங்கிறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, அந்த செவத்த குட்டிக்கு பதிலா நான் நிக்கிறேன், என்ன கட்டி பிடிச்சு நடிப்பு சொல்லிக் கொடுங்க. அது உங்களுக்கு கூச்சமா இருந்ததுன்னா எப்படி நடிக்கணும்னு என்கிட்ட சொல்லிக் கொடுங்க, நான் அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கிறேன்.
Shot okay, back up, back up, போட அப்படி. தம்பி, வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணு. மாமா,
நான் இங்க இருக்கேன்.
வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி நீங்க பார்த்தது இல்லையே, ரொம்ப தமாஷா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருங்க, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன்.
கிராமத்துல குழாயில டியூப சொருகி நானே எவ்வளவோ தடவை எருமை மாட்டை குளிப்பாட்டிருக்கேன். கிராமத்துல எருமாடு, பட்டணத்துல காரு, இதுல வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு? நீங்க எங்கேயோ அரை மணி நேரம் போறேன் நீங்களே, அந்த இடத்துக்கு நானும் வரேன்.
நான் எங்கேயும் போல. மாமா, நான் பாத்ரூம் போகணும்.
நானும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை, நமக்குள்ள என்ன பக்கம்? தைரியமா உள்ள போங்க, நான் காவலுக்கு இருக்கிறேன். சங்கோச்சப்படாம போங்க. அந்த பக்கம் வெளியில போக வழி இல்லையே.
இல்ல.
அப்ப சரி.
மச்சான், நீ ஆசையோட வாங்கி அனுப்புன பட்டுப்புடவை கிடைச்சது. அது நான் கட்டிக்கிட்டு நம்ம ஊர்ல தெரு தெருவா போய் என் மச்சான் வாங்கி கொடுத்த புடவைன்னு எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா? ஆனா நீ அந்த புடவை வாங்கினது தவறான வழின்னு என் மனசாட்சி என்ன உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால உடனடியா அந்த டைரக்டரை சந்திச்சு பேசி நடந்ததையெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டு புடவை அவர்கிட்டே திருப்பி கொடுத்துரு. இல்லைனா இந்த அஞ்சலை உனக்கு சொந்தம் இல்ல.
ஐயோ, என்ன ஆச்சரியம்! உங்களுக்கு தான் நான் டெலிபோன் பண்ண வந்தேன், நீங்களே இங்க இருக்கீங்க. இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டு பக்கம் வரல? யாராவது உங்களை பாத்துட்டாங்களா? ஹம், என்னைக்குதான் உங்க பயம் உங்களை விட்டு போக போதோ. பாவம் பாப்பா, மூணு நாளா நீங்க வீட்டுக்கு வரலையா? ரொம்ப அழைச்சு போயிட்டா தெரியுமா? இத பாருங்க, இனிமே உங்களால வர முடியல. ஏதாவது இடம் சொல்லுனா ஒரு இங்கிலாந்து லெட்டர். நம்பர் ஏழு, பாலகிருஷ்ணா தெரு, வேதநாயக நகர். இந்த மாதிரி பாப்பா, இந்த மாதிரி காரணத்துக்கா என்னால வர முடியல, அவ்வளவுதானே. என்னதான் பாப்பா சின்ன வீடா இருந்தாலும் அவ உங்களை எவ்வளவு நேசிக்கிறா தெரியுமா? Six five one four zero one அப்படின்னு அவளால உங்களுக்கு போன் பண்ண முடியுமா?
ஆறு அஞ்சு ஒண்ணு நாலு சைபர் ஒண்ணு அதானே? முடியாது.
ஆமா, நீங்க யாருக்கு டெலிபோன் பண்ண அந்த பூத்துக்கு வந்தீங்க?
டைரக்டர் சக்கரவர்த்திக்கு.
என்ன வளர்றீங்க? நீங்க தானே டைரக்டர் சக்கரவர்த்தி.
உங்களுக்கு தான் போன் பண்ணான்னு.
மறுபடியும் உளறல? எனக்கு ஏது போனு?
இல்லையா? உங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன். திடீர்னு ஏத்தாப்புல தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்துட்டாரு. அவர்கிட்ட இருந்து மறையணுங்கிறதுக்காக இங்க ஒளிஞ்சுக்கிட்டேன். யாராவது பாத்திர போறாங்க, நீங்க கிளம்புங்க.
நீங்க வருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரேன்.
Okay, bye.
By.
என் புருஷன் மீன் பிடிக்க கடலுக்கு போகும்போதெல்லாம் உங்க போட்டாவை தொட்டு கும்பிட்டு தான் சாமி போவாரு.
உங்க வரதட்சணைங்கிற படத்தை பார்த்துட்டு தான் என் மாப்பிள்ளை ஒரு பைசா வரதட்சணை வாங்கிக்காம கோயில்ல வச்சு கல்யாணம் பண்ணிட்டார் சார்.
உங்க மறுமலர்ச்சி படத்தை பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு விதவையை கல்யாணம் பண்ணிட்டு இருப்பேனா சார்?
அஞ்சல, உன் லெட்டருக்கு மதிப்பு கொடுத்து டைரக்டர் சக்கரவர்த்திக்கு போன் பண்ணி மன்னிப்பு கேட்கலாம் தான் இந்த டெலிபோன் பூத்துக்கே வந்தேன். ஆனா அதை விட பெரிய பொறுப்பு இப்ப எனக்கு மாட்டிக்கிச்சு. ஒரு நல்லவனை திருத்த போறேன், அவனை அவன் மனைவி கிட்ட ஒப்படைக்க போறேன், ஒரு சின்ன வீட்டை துரத்த போறேன். என்ன மன்னிச்சிருமா? சக்கரவர்த்தி, என்னம்மா கண்ணு சௌக்கியமா? யாரா பேசுறது? நமக்கு பேர் கிடையாதுமா, அட்ரஸ் தரேன் குறிச்சுக்க. நம்பர் ஏழு, பாலகிருஷ்ணா தெரு, வேதநாயகன் நகர். வீட்டுல இருக்கிற குத்து விளக்குக்கு துரோகம் பண்ணிட்டு பெட்ரோமேக்ஸ் விளக்குக்கு பின்னாடி போறியே, இது நியாயமா கண்ணு? நீ ஹனுமான், உன் சக்தி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். இந்த நாட்டுல உனக்கு இருக்கிற மரியாதை என்ன, கௌரவம் என்ன? உனக்கு சின்ன வீடு தேவையா? உன்னை இப்ப தாய் குணம் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கூத்தாடுது. ஆனா இந்த சின்ன வீடு விஷயம் வெளியே தெரிஞ்சது கண்ணா, கண்ட கண்ட ஊர்ல கண்ட கண்ட கிராமத்துல தாய் குளம் காரி துப்பும்.
ஓய், உன்னை நீயா திருந்தணும் இல்ல நான் உன்னை திருந்த வைப்பேன். யார் சார் நீங்க? டைரக்டருக்கு டைரக்டர், இயக்குனருக்கு இயக்குனர், கோவலனுக்கு காவலன்.
யோ இங்க வாயா.
என்ன சார்?
இங்க உட்காரு. என்னங்க மணி பதினொன்னாச்சு, இன்னும் முதல் சாட்டே எடுக்கலையா?
சார், டைரக்டர் ஏதோ மூட்ல இருக்கார் போல இருக்கு. அவர் என்ன சீன் எடுக்க போறாருன்னே தெரியல சார்.
என்னய்யா என் பணத்துல கால் சீட்டு போட்டு அத்தனை நடிகர் நடிகைகளையும் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு டெக்னீசியனுக்கெல்லாம் சம்பளம் பேட்டா கன்வென்சி எல்லாம் கொடுத்து அவனவனை கிழக்க பார்த்து உட்கார வச்சுட்டு இவரு தெக்க பார்த்து கதை யோசிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சார், எங்க டைரக்டர் நூறு நாள் படம் வரிசையா மூணு கொடுத்தவர். அவர் நிக்க சொன்னா நிக்கணும், உட்கார சொன்னா உட்காரணும்.
இந்த லட்சணத்துல படம் எடுத்தாருன்னா நூறு நாள் இல்ல நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடுனாலும் நமக்கு கட்டுப்படி ஆகாது ஐயா. அடி ஆத்தி நான் திருப்பத்தூர்ல இருந்து கிளம்புன நேரமே சரியில்லை.
Sir, orange juice.
ஏய், தூக்க மாத்திரை கேட்டேன் இங்க. என்ன மாமா, ஷூட்டிங்லாம் ஜாலியா இருக்கா?
நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு ஆரஞ்சு ஜூஸ்?
ஜாலியா இருக்கு.
இன்னொன்னு சாப்பிடுங்க.
உங்களுக்கு
கழுத கேட்டா கொடுக்கறாங்க.
கழுதியே கொடுப்பாரா?
நீயும் அக்காவை தான் எங்கேயோ போய் ஏதோ உளறி இருக்கீங்க. கரெக்டா அட்ரஸோட போன் பண்ற ஒருத்தன். இந்த பாருங்க, முன்ன மாதிரி என்னால அடிக்கடி இந்த வீட்டுக்கு வர முடியாது. என் மாமனார் ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்காரு, பக்கத்துல இருந்தே கழுத்தா இருக்கிறார்.
அடையாறுல மூணு கிரவுண்ட் சீப்பா வந்திருக்கு. பதினஞ்சு லட்சம் ரூபாய் தான் சொன்னேன், பதிலே சொல்லியே.
அதெல்லாம் யோசிக்க இப்ப நேரம் இல்ல, நான் வரேன்.
ஏன்க்கா அவரை போட்டு பணம் பணம்னு புடிங்க எடுக்கிற?
நீ பேசாம இருடி, எனக்கு எல்லாம் தெரியும். இப்பவே ஜாக்கிரதையா இருந்ததா பின்னால நம்ம சௌரியமா இருக்க முடியும்.